ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். இப்போ நம்ம தொடர்ச்சியாக மகா பெரியவா அருளி இருக்கிற நமது மதத்தின் பெருமைகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதில் வர்ண தர்மத்தின் சிறப்பு அம்சங்கள் என்ன, அது சீர்குலைந்து போனதற்கு பிராமணன் தான் முழு முதல் காரணம் அப்படிங்கிறதெல்லாம் பெரியவா ரொம்ப விளக்கமாக எடுத்து சொல்கிறா. அதாவது ஒரு சில பேர் வந்து ஒரு சமாதானம் சொல்கிறாங்களாம், சாப்பாட்டுக்கே இல்லையே அப்படிங்கிற நிர்பந்தத்தின் பேரில் தான் பிராமணன் சுதர்மத்தை விட்டுட்டான் அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்றதுக்கு இல்லை அப்படின்னு பெரியவா சொல்கிறா. அவசியத்துக்கு அதிகமான வஸ்துக்களில் பிராமணனுக்கு துராசை வந்து விட்டது அப்படின்னு ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். கிராமத்தில் சாப்பிட வசதியே இல்லை அப்படின்னாக்க மெட்ராஸ் மாதிரி டவுன்களுக்கு வந்து ஏதோ வயிற்றுக்கு கஞ்சி கிடைத்த உடனே இவன் திருப்திப்பட்டிருக்க வேண்டுமா கூடாதா? அப்படி திருப்தி அடைந்திருந்தால் மேலே சொன்னது சரி, அதாவது அந்த சமாதானம் சரி. ஆனால் நடைமுறையில் நம்ம பார்க்கறது என்ன? மெட்ராஸில் ஆயிரம் ரூபாய் சம்பளம் வந்தால் கூட டெல்லியில் ரெண்டாயிரம் ரூபாய் தருகிறான் அப்படின்னா அவன் அங்கே ஓடுறான். இங்கே ஏதோ கொஞ்சம் நஞ்சம் அனுஷ்டிக்க முடிந்த அனுஷ்டானங்களையும் தர்மங்களையும் அங்கே போய் கோட்டை விட்டுறான். அதற்கப்புறம் நியூயார்க்கில் நாலாயிரம் டாலர் சம்பளம் கிடைக்கிறது அப்படின்னா கண்டம் விட்டு கண்டம் தாண்டி போய் கண்டபடி வாழ ஆரம்பித்து விடுகிறானே. கொஞ்ச நஞ்சம் மிஞ்சியிருக்கிற ஆச்சாரங்களை எல்லாம் அடியோட உதறி எரிந்து விடுகிறானே. மிலிட்ரியில் அதிக பணம் கிடைக்கிறதா, அதிலும் சேருகிறேன். அங்கே மதுபானம் சாப்பிட வேண்டுமா, மாம்ச போஜனம் பண்ண வேண்டுமா, எல்லாத்தையும் பழகிக்கிறேன். பணத்துக்காக எதையும் செய்வதைத்தானே பார்க்கிறோம் நம்ம. ஆகையால் பிராமணன் ஸ்வதர்மத்தை விடுறதுக்கு சொல்லக்கூடிய சமாதானம் வந்து கொஞ்சம் கூட எடுபடவே இல்லை. பெரியவா இன்னும் கண்டினியூ பண்ணுறா. நான் இதுக்கு ஒருபடி மேலேயே போகிறேன். இங்கிலீஷ்காரர்களோட புது சயின்ஸு, இயந்திர யுகம் எல்லாம் வந்ததால் நம்மவர்களில் மற்ற ஜாதிக்காரர்களுக்கு தானாகவே பழைய தர்மங்களில் பிடிப்பெல்லாம் விட்டு போயிட்டதாக ஒரு அசம்ஷனுக்காக வச்சுப்போம். இங்கிலீஷ்காரர்கள் கிளப்பி விட்ட ஆரிய திராவிட பேத உணர்ச்சியினால் மற்ற சமூகத்தார்கள் வந்து பிராமணர்களை ரட்சிக்க கூடாதுன்னு ஒரு முடிவு கட்டியதாகவே அசம் அசம்ஷன் பண்ணிப்போம் நம்ம. அதாவது ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், வீட்டை விட்டு ஓடி எங்கேயாவது படித்து உத்தியோகம் பார்த்தால்தான் ஒரு பிடி சோற்றுக்கு வழி உண்டு அப்படிங்கிற நிலைமை பிராமணர்களுக்கு ஏற்பட்டதாகவே வைத்துக்கொள்வோம். இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டிருந்தாலும் கூட பிராமணர்கள் செத்தாலும் நம் ஸ்வதர்மத்தை விடாமல் செய்து கொண்டு சாக வேண்டும் அப்படிங்கிற உறுதியோடு இருக்கணும். வேத அத்தியாயனத்தையும் கர்ம அனுஷ்டானத்தையும் விடாமல் தொடர்ந்து கடைப்பிடித்திருக்கணும் அப்படின்னு பெரியவா சொல்கிறா. ஆனால் முன் தலைமுறைக்காரர்கள் என்ன செய்திருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவர்கள்லாம் போயிட்டாங்க லோகத்தை விட்டு. அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும் என்கிறேனோ அதையே தான் இப்போ உள்ளவர்களுக்கும் சொல்கிறேன்னு பெரியவா சொல்கிறா. அதாவது செத்தாலும் ஸ்வதர்மத்தை விடக்கூடாது.
இப்பொழுது மட்டும் சாகாமல் இருக்க போகிறோமா என்ன? பணத்தை நிறைய சேர்த்துண்டு அதை விட அதிகமாக அவமானத்தை சேர்த்துண்டு மற்றவர்களின் அசூயைக்கு காரணமாக இருந்துண்டு நமக்கான தர்மத்தை விட்டுவிட்ட பிரஷ்டர்களாக சாக போகிறோம். இதை விட சாப்பாட்டுக்கு இல்லாட்டா கூட நம் கடமையை செய்தோம் அப்படின்னு மூச்சு இருக்கிற மட்டும் பட்டினி கிடந்தாவது வேத ரட்சணத்தை செஞ்சு சாவது பெருமைதானே. இப்படி செய்வதால் மற்றவர்கள் நம்மளை பூஷிக்கட்டும், இல்லைன்னா தூஷிக்கட்டும், அதை பற்றி நமக்கு என்ன வந்தது? யாருக்கும் போட்டியாக இல்லாதவரை நம்மை கண்டு நிச்சயம் யாரும் அசூயை, பொறாமை, வைத்தெரிச்சல் இதெல்லாம் படமாட்டாங்கள் இல்லையா? காலத்துக்கு ஒவ்வாத அசட்டு பிச்சுக்கள் அப்படின்னு கேலி வேணா பண்ணுவாங்க, பரிகசிப்பாங்க, பண்ணிட்டு தான் போகட்டுமே. இப்போ மட்டும் என்ன குறைச்சலாவா பரிகாசம் பண்ணுறாங்க? நம்ம தர்மத்தை விட்டு ஊர் சிரிக்கிற நிலையில வயிறு வளர்க்கிறத விட தர்மத்தை செஞ்சுண்டு ஊர் சிரித்தாலும் சிரிக்கட்டும்னு இருக்கலாமே, அல்லது சாகலாமே. ஒவ்வொருத்தன் என் தேசம் என்கிறான், என் பாஷை என்கிறான், அதற்காக சண்டை போட்டு உயிரை வேண்டுமானாலும் விடுகிறான். சுதந்திர போராட்டம் மாதிரி பெரிய விஷயங்கள் தான் அப்படிங்கிறது இல்லை. ஏதோ ஒரு ஜில்லாவின் பகுதி இன்னொரு ஜில்லாவுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிராணனை விடுறதுக்கு சித்தமாக தன் மேலே மண்ணெண்ணெயை கொட்டி கொண்டு தீக்குளிக்கிறவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? அது ஒரு கொள்கைக்காக செய்கிறாங்க. அவங்க அந்த மாதிரி கொள்கைக்காக செய்கிற போது இங்கிலீஷ்காரர்களின் புது மோஸ்தர் வாழ்க்கை வந்த பொழுது பிராமணர்கள் பிராணனும் துச்சம் அப்படின்னு பரம தியாகமாக தங்கள் தர்மத்தை ஏன் ரட்சித்திருக்க கூடாதுன்னு பெரியவா அடித்து கேட்குறா. பிரத்தான பிரத்தியானுடைய தர்மத்தை எடுத்துக்கிண்டு அதனால பெரிய வசதி கிசதி பெறுறதை விட தன் தர்மத்திலேயே இருந்து கொண்டு சாகிறது மேல். அதாவது தம்முடைய ஸ்வதர்மத்தை எப்பாடுபட்டாலும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு தானே பகவான் கீதையில சொல்லியிருக்கார். முஸ்லீம்கள் ஆட்சியில் பிராமணர்கள் மாறாததற்கும் வெள்ளைக்காரன் ஆட்சியில் மாறிட்டதற்கும் என்ன காரணம் சொல்கிறார்கள்? வெள்ளைக்காரனோடு தான் புது சயின்ஸ் எந்திர சாதனங்கள் வந்தன. மோட்டார் கார், எலக்ட்ரிசிட்டி மாதிரி வெகு சீக்கிரமாக காரியத்தை செய்து கொள்வதற்காக சாதனங்கள் வந்தன. அதுவரை நினைத்தும் பார்த்தும் இராத இத்தனை சௌகரியங்கள், சுக சாதனங்கள் வெள்ளைக்காரனோடு வந்ததால் தான் அவற்றின் கவர்ச்சியால் இவன் இழுக்கப்பட்டு அவர்களுக்குரிய வழிகளிலேயே மோகித்து விட்டான் அப்படிங்கிறாங்க. இது ஒரு காரணமாக இருக்கலாமே ஒழிய சமாதானமாகவோ நியாயமாகவோ ஆகாது அப்படின்னு பெரியவா சொல்கிறா. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.